ஹலோ வியூவர்ஸ், நாம் இந்த காணொலியில் காண இருக்கின்ற இடமானது முக்கொம்பு சுற்றுலாத்தலம். இந்த முக்கொம்பு பகுதியில் இருந்து தான் காவிரி ஆறானது மூன்றாக பிரிகிறது.
இதெல்லாம் கிராமத்துக்காரங்க நீரோட.
கொள்ளிடம் ஆறு, கொள்ளிடம் பேராறானது இந்த முக்கொம்பு பகுதியில் இருந்துதான் பிறக்கிறது. இந்த முக்கொம்பு பகுதியானது கொள்ளிடம், காவேரி, கொள்ளிடம் வாய்க்கால் ஆகிய இடங்கள் ஆகிய முக்கியமான நீர் நிலைகள்
எப்படி
குரங்கு வேற இருக்கு.
உருவாகக்கூடிய இடமாக இருக்கிறது. அந்த இடத்தில் தமிழ்நாடு அரசின் சார்பாக, பொதுப்பணித்துறையின் சார்பாக சுற்றுலாத்தலமும் மற்றும் அணைப்பகுதிகளும் பராமரிக்கப்படுகின்றன. காலையில் பொதுமக்களுக்கு இந்த சுற்றுலாத்தலமானது திறந்துவிடப்படுகிறது.
பண்ணாத.
மாலை 5 மணி அளவில் இந்த சுற்றுலாத்தலமானது முழுவதும் அடைக்கப்பட்டு தமிழ்நாட்டில் இருந்து பல்வேறு பகுதியிலிருந்து வருகின்ற சுற்றுலா பயணிகள் அனைவரும் வெளியேறிவிட வேண்டும்.
வாவ், தண்ணியெல்லாம் இருக்கே. இங்க இருந்தா தண்ணி வருதா? ஏ என்ன என்ன எப்படியா இருக்கு?
நாங்கள் இந்த காணொளி பதிவு செய்திருந்த காலகட்டமானது மே மாதத்தினுடைய தொடக்க வாரம், இரண்டாவது வாரம் அந்த பகுதியில் அப்பொழுது ஓரளவு மழை பெய்து கொண்டிருந்ததால் காவிரியில் நீரோட்டமானது இருக்கிறது.
குரங்கு பிடிச்ச வாழைப்பழம் சாப்பிட்டு சில பேர் இங்க இருக்காங்க தண்ணியில. இது
அதற்கு பின்பாக கர்நாடகாவில் பெரிய அளவில் மழை பெய்து மேட்டூர் அணையை, மேட்டூரில் உள்ள ஸ்டான்லி நீர்த்தேக்கமானது நிறைந்து பெரிய அளவில் நீர் வந்தது.
இது வரைக்கும் நிறுத்துச்சுன்னா
ஆனால் இந்த காணொலியானது மே மாதத்தில் எடுக்கப்பட்டதால் ஒரு குறிப்பிட்ட அளவுதான் நீரானது பாய்ந்தோடுகிறது.
இந்த புல்டோசரை வச்சு நோண்டி இருக்காங்க கன்ஃபார்ம்.
நாம் பயணித்துக் கொண்டிருப்பது
பார்த்தாலே தெரியுது.
காவேரியில் ஆற்றின் மீது கட்டப்பட்டிருக்கின்ற புதிய கதவணை. கொள்ளிடம் ஆறு மற்றொரு திசையில் இருக்கிறது.
பில்டிங் தான். காசு இருக்கோ இல்லையோ நாங்க
நாம் முக்கொம்பிலிருந்து திருச்சியை நோக்கி செல்லக்கூடிய காவேரி ஆற்றின் மீது உள்ள புதிய கதவணையில் தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம்.
இல்ல முழு அணை.
காவேரி பேராறானது முசிறி, குளித்தலை ஆகிய பகுதிகளில் மிகப்பெரிய ஆறாக பயணித்து வருகிறது. இந்த பகுதியை அடைந்த பின்பாக இப்பொழுதுமே அது பேராறு தான், பிரமிக்க வைக்கும் பேராறு அது.
ஏத்து தண்ணி தான். அதெல்லாம் போய் எல்லாம் உட்காந்துக்கிட்டு குளிச்சுக்கிட்டு நீச்சல் குளம்.
அதனால்தான் பொன்னை விளைவிக்கக்கூடிய இந்த ஆற்றை பொன்னி நதி என்றே வரலாற்றில்
நான் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன். போ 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 போ.
தொடர்ந்து தமிழர்கள் பதிவு செய்து வருகின்றார்கள்.
காவேரி ஆத்துல வேற எங்கேயும் இப்படிலாம் நடக்க முடியாதா?
பொன்னியின் செல்வன் படத்திலும் கூட பொன்னி நதி அந்த பாட்டானது அனைவரும் விரும்பி கேட்கக்கூடிய ஒரு பாடலும் கூடத்தான்.
தண்ணி ஓடுது ஓடுது ஓடுது
இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றது புதிய கதவணை.
ஓடு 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 ஓடு.
அந்த கதவணையில் தான் நாம் பயணித்து வந்தோம். அங்கே தூரத்தில் தெரிகின்ற கதவணையின் மீது கட்டப்பட்டிருக்கின்ற பாலத்தில் தான் நாம் வாகனத்தில் வண்டியில் பயணித்து வந்தோம்.
அங்கிட்டு போய் இறங்கி அங்கிட்டும் போவோம்டா.
இங்கு ஓரளவு தண்ணீர் இருக்கிறது.
அங்கிட்டு நல்லாவே தண்ணி வருது போலயே.
தமிழ்நாடு முழுவதும் இருந்து வந்திருக்கின்ற சுற்றுலா பயணிகள் மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக காவிரி ஆற்றின் உள்ளேயே அமர்ந்து நீரோட்டத்தை ரசித்து கொண்டிருக்கிறார்கள்.
பாத்து
சிலர் குளித்து கொண்டிருந்தார்கள் நாங்கள் சென்றிருந்த பொழுது.
சரி, கொஞ்சம் தூரம் நடந்துட்டு ரிட்டர்ன் வந்துடலாமா?
இது போன்ற ஒரு அளவாக நீர் பாயக்கூடிய சூழல் மிகவும் அரிதானது, அரிதிலும் அரிதானது.
இறங்கணுமா என்ன? இப்படிலாம் ஆசைப்படாத. இன்னொரு நாள் அடுத்த வாரம் இங்கேயே வருவோமா? காலையில் சீக்கிரமா காலையில இங்கே வந்துருவோம், சரியா?
இந்த காணொலியில் அதை நாங்கள் பதிவு செய்து உள்ளோம்.
அங்கேருந்து மணல் அள்ளினாங்க,
இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் நன்றி.
ஸ்கூட்டர் ரிப்பேரு.
இந்த காணொலி பிடித்திருந்தால்
நம்ம அங்கேருந்து கிளம்புறதுக்கு மதியானம் ஆயிடுச்சு. நான் அடுத்த வாரம் வேணா சீக்கிரம் வருவோம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இவங்கள்ட்டலாம் கெஞ்சிக்கிட்டுலாம் நம்ம இருக்க வேணாம்.
அனைவருக்கும்.
கிளம்பலாம், வா வா.